ஓம் நமசிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். simmarasi ஜீரோவிலிருந்து ஹீரோ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்த வருஷத்துல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயந்து கொண்டு இருக்கீங்க. எதனால? அஷ்டம சனி வரப்போகுது சார், அஷ்டம சனி என்னெல்லாம் பண்ணும் அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்குது. ஜென்ரலாக நம்ம ஏற்கனவே ஒரு பெரிய பதிவில் சொல்லியிருப்போம், அஷ்டம சனியை பார்த்து பயப்படாதீங்க. ஏன்? சிம்மராசிக்கு உங்களுக்கு பகையான ஒரு கிரகம் அது எட்டுல போயிட்டு மறையக்குள்ள என்ன ஆகும்னா நிச்சயமாக அந்த இடத்துல மாற்றத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றத ஓப்பனாக நம்ம சொல்கிறோம். சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க, நல்லா தான் இருக்க போறீங்க. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாகவே சொல்லியிருப்பாங்க, எட்டில் வரக்குள்ள நீ பிரச்சனை ஆகிடும், நீ அதை பண்ணுவ இதை பண்ணுவ, ஸோ உனக்கு ஆக்சிடென்ட் ஆகும், நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவ. த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, ஐயா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை, இதெல்லாம் வந்து அதிகமாகிடுமோ, இல்லை என்ன ஆகும், நான் என் குடும்பம் வந்து நடுத்தருக்கு வந்துடுமோ, அந்த கேள்வியெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஷ்டம சனியை காட்டு பயப்படவே வேண்டாம். ஏன்னா எட்டில் போகல திடீர் சொல்லிட்டோம். அதே டைமில் சிம்மராசிக்கு இன்னொரு பலன் என்ன கேட்டிங்கன்னா, சனி மட்டுமே உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே உங்கள் மண்டையில் திணிக்க மாட்டாருங்க. ஒம்பது கிரகமும் இருக்குது. அந்த ஒம்பது கிரகத்தில் ஆண்டு கோள்கள் இருக்குது, நாட்கள் கோள்கள் இருக்குது, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், இந்த மாதிரி மாத கோள்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் உங்களுக்கு வந்து மெயின் பாயிண்ட். ஸோ சந்திர நாடிக்கலை அப்படின்ற ஒரு கான்செப்ட். அந்த சந்திர நாடிக்கலை என்ன பண்ணும்னா, ஸோ உங்களுக்கு தினம்தோறும் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அப்போ மாதம் மாதம் ஒரு கிரகம் மாறுது, வருஷம் வருஷம் மாறுது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அப்போ சிம்மராசிக்காரங்க எதற்கும் துணிந்தவங்க அப்படின்றத நீங்க எப்போதுமே மனசுல வச்சுக்கோங்க. இதுல வந்து மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரக்காரங்கள்ல தலை சிறந்த நட்சத்திரங்கள் அத்தனையுமேங்க. மகம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த எண்ணம், பூரம் வந்து பார்த்தீங்கன்னா அழகு அறிவு, உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வேகம். ஸோ கண்டிப்பாக வேகமாக செயல்படுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்குள்ள அவ்வளோ டேலண்ட் ஸ்கில்ஸ்லாம் இருக்கும், அதனால நீங்கள் பயப்பட வேணாம். இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மே மாசத்துல சிம்ம ராசிக்காரங்க இன்னும் சூப்பராக இருக்க போறீங்க. மே ஜூன் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எப்படி? தொழில், வேலை, வெளிநாட்டு பயணம், ஸோ மன அழுத்தம், இந்த நாலு பிரச்சனையும் மாறப்போகுது. எப்படி மாறப்போகுதுன்னா, குறிப்பாக சிம்ம ராசிக்கு குரு பலன், குரு பயிற்சி. உங்க ராசிக்கு பதினொன்று மிதுன ராசிங்க. அந்த மிதுனத்துல வந்து டிராவல் பண்ண போறாரு. அப்போ டிராவல் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக உங்களை த்ரூ அவுட் பண்ணிடுவார். அதாவது நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதுவாக நீங்கள் வருவீர்கள். அதுதான் சொன்னோம், ஜீரோவிலிருந்து ஹீரோவாக மாறுவீங்க. அப்போ பதினொன்றாம் இடம் என்பது என்ன? லாபம். திருமண வாழ்க்கை, திருமணமே நடக்கல சார், எனக்கு நடக்குமா நடக்குமான்னு நிறைய பேர். ஸோ வயதாயிடுச்சு, முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வந்துட்டேன், கல்யாணம் நடக்கல, இப்போ கல்யாணம் நடக்கும். அதே டைமில் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு, உறுதியாக உண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேர் இந்த மீடியாவில் இருக்கிறவங்க சிம்மராசியில் எக்கச்சக்கமாக இருக்காங்க. மீடியா, அரசியலில் இருக்கிறவங்க, தொழிலதிபர்கள், இந்த மூணு பேருக்குமே என்ன ஒரு குட் நியூஸ்னா, மே மாசத்துலேருந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். ஸோ வாய்ப்புகள் வந்து உங்கள் வாசல் தேடி வரக்கூடும். கண்டிப்பாக மீடியாவில் இருக்கிறவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க பாப்புலாரிட்டி ஆவீங்க. எட்டில் இருக்கிற சனி என்ன பிரச்சனை கொடுக்கும்னா, உங்களுக்கு வந்து வேலையில் நீங்கள் கரெக்டாக அப்போ குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே ஃபோக்கஸில் இருக்கணும். கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் நீங்கள் திரும்பினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு குரு பகவானும் ஒரு உதவியாக இருப்பார். அப்போ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, ஃபோக்கஸாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முழு மனசோடு நீங்கள் பண்ணக்குள்ள ஜெயிச்சிருவீங்க. அப்போ எட்டில் சனி இருக்குள்ள அது கோச்சாரம் முப்பது சதவீதம். ஸோ உங்களுடைய மக நட்சத்திரத்துக்கு என்ன திசை போகுதுன்னு பாருங்கள். ஸோ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் நல்ல யோகமான திசைகள் தான் இருக்கும். முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கீங்களா, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு யோக திசையை கொடுப்பார். அப்போ இந்த யோக திசை இருக்குள்ள சிம்மராசிக்காரங்களாம் ஜெயிக்க போகிறீங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் நிச்சயமாக வரக்கூடும். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கிறவங்க, ஸோ வேலையில் வந்து இருக்கிறவங்க, அது சாதாரண ஒரு வேலையிலேருந்து பெரிய வேலையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு கடுமையான ஒரு பயத்தில் வந்து இருக்கிறதா நிறைய பேர் வந்து கால்ஸ் பண்ணுறாங்க. அப்படி பயப்பட தேவையில்லைங்க, ஜாலியாக இருங்க, ஃப்ரீயாக இருங்க. ஸோ பதினொன்று லாபத்தில் வரக்குள்ள யோகத்தை கொடுப்பார். ஸோ சிம்ம ராசி நிச்சயமாக நன்மை அடையக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நன்மை அடைவீங்க. எதில் அல்லாட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. முக்கியமாக சிம்மத்துக்கு வந்து நம்ம சிவபெருமான் தான் சொல்லுவோம். சிவபெருமான் சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ண பண்ண பிரதோஷத்தில் மட்டும் கலந்து கொள்ளுங்க. சனி பிரதோஷம் குறிப்பாக வரும், சரிங்களா? அப்போ சனி பிரதோஷம் வருஷத்துக்கு ஒரு பத்தாச்சும் வருங்க. அப்போ அது அதில் வந்து கலந்து கொள்ளுங்க. சனி பகவான் எட்டில் போக்குள்ள நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறக்கூடும், வாழ்க்கையில் புதையல் அதிர்ஷ்டம் வரக்கூடும். ஸோ உங்களுடைய நிச்சயமாக கனவுகள் அத்தனையுமே மெய்ப்படக்கூடிய காலகட்டமாகவே சிம்மராசிக்கு இருக்கும். சிம்ம ராசி எதையும் கண்டு பயப்படணும். முக்கியமாக வந்து காதல் தோல்வி இது வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்குமே. நிறைய பேர் வந்து லவ் ஃப்ளாஃப், லவ் ஃபெயிலியர் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வரக்கூடும். ஸோ நேர்மையாக இருந்தாலே போதுங்க. அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சனியாக இருக்கட்டும் உங்களுக்கு நிச்சயமாக நன்மை தருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்றில் வரக்கூடிய லாப குரு இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஓட்டக்கூடிய அந்த தேராக இருந்து வழிபட செய்வார். நிச்சயமாக நன்மை நடக்கூடும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சிம்ம ராசி நிச்சயம் ஜீரோவிலிருந்து ஹீரோவாக தான் இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.